அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு, இங்கே இருந்து கொண்டு இந்தியாவில் வந்து இந்த லேண்டு வந்து சேல் பண்ணுறது அல்லது லேண்டை வந்து வாங்குறதுக்கு power of attorney கொடுக்கணும். நிறைய நண்பர்கள் வந்து இந்த கொஸ்டின்ஸை வந்து அடிக்கடி குரூப்பில் கேட்குறாங்க. ஸோ இதுக்கு ஒரு பதிவாக நம்ம வந்து இதை பதிவு பண்ணோம். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறத, அதாவது நீங்கள் இங்கே இருக்கீங்க இக்காமா ஹோல்டரு, இந்தியாவில் வந்து உங்கள் பேரில் லேண்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது அல்லது உங்கள் பேரில் இருக்கக்கூடிய லேண்டை வந்து சேல் பண்ணுறதுக்கு இந்தியன் எம்பசியில் இருந்து டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி என்னென்ன வேணும் அப்படிங்கிறத இந்த ஆடியோவில் பாருங்கள். உங்கள் ஊரில் நீங்கள் லேண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்குன்னு ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸர்ஸ் வந்து அங்கே பத்திரம் பதிவு பண்ணுறதுக்கு இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு அவங்கக்கிட்ட ஒரு ஃபார்மேட் இருக்கும். அதில் வந்து ஜஸ்ட்டு கண்டென்ட்லாம் சேம் தான். உங்கள் நேமு, உங்கள் ஆதார் நம்பர் அல்லது பாஸ்போர்ட் நம்பர், நீங்கள் சவுதி அரேபியாவில் இருக்கீங்க, நீங்கள் யாருக்கு கொடுக்க போகிறீங்க, உங்கள் பிளட் ரிலேட்டிவா அல்லது நான் பிளட் ரிலேட்டிவா, அவங்களுடைய நேம், அவங்களுடைய ஆதார் நம்பர், பாஸ்போர்ட் நம்பர், ஓகேங்களா? பாஸ்போர்ட் இல்லைன்னா ஆதார் எனஃப். அதை மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய ஏரியா, டிஸ்ட்ரிக் என்னது, அந்த வித்தின் சரௌண்டிங்கில் நீங்கள் வந்து லேண்டை சேல் பண்ணுறீங்களா அல்லது வேறு எதுவும் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத அந்த அவங்க கண்டென்ட் கொடுப்பாங்க. ஸோ கண்டென்ட் எல்லாமே சேம் தான். அது ஒரு 2 பேப்பர் தான் இருக்கும். அது A4 ஷீட்டில் எடிட்டபுள் ஃபார்மேட் தான். இங்கே நீங்கள் பிரிண்ட் அவுட் பண்ணலாம். பிரிண்ட் அவுட் பண்ணிவிட்டு இங்கே எங்கே போகணும், இந்தியன் எம்பசிக்கு போகணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்தியன் எம்பசிக்கெலாம் யாருமே எதுவுமே போகக்கூடாது. இங்கே விஎஃப்எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸர்ஸ் இருக்குது, ரியாத், தமாம், ஜித்தாவில் உங்களுக்கு இருக்கும். அந்த ஆஃபீஸர்ஸில் நீங்கள் வந்து பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ணுறீங்களா, சேம் கேட்டகரியை வந்து அப்பாயின்மெண்ட் எடுக்கணும். அட்டஸ்டேஷன் அப்படிங்கிறத சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணிங்கன்னா அவங்க வந்து சில இடத்துல வந்து ஜுபைல் அப்படிங்கிற ஏரியாலலாம் உங்களுக்கு வந்து ஃப்ரைடே தான் கவுன்சிலேட் வருவாங்க. தம்மாம், கோபார் அல்லது ரியாத்லலாம் உங்களுக்கு வந்து கவுன்சிலேட் வந்து ஃப்ரைடே, சாட்டர்டே அல்லது டெய்லி பேசிஸில் கூட இருப்பாங்க. நீங்கள் சூஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு தெரியும் எந்த டைமிங்கில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறோ அந்த டைமிங் நீங்கள் போகணும். டாக்குமெண்ட் என்ன கொண்டு போகணும், இந்த 2 பேப்பர் இருக்குல்ல, கண்டென்ட் நீங்கள் தான் ரெடி பண்ணணும். அவங்க எந்த கண்டென்ட்டும் தர மாட்டாங்க. நீங்கள் தான் எந்த கண்டென்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும். சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக உங்களுடைய பாஸ்போர்ட் காப்பி, அப்புறம் வந்து ஒரிஜினல் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போங்க, இக்காமா காப்பி எடுத்துகிட்டு போங்க, அப்புறம் ஆதார், அங்கே இந்தியாவில் யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுடைய சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட், இதெல்லாம் எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட போனீங்கன்னா ஒரு ஃபோட்டோ, 2 ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. அவங்கள்ட்ட வந்து 120 ரியால் நினைக்கிறேன் அந்த அமௌண்ட்டில் பே பண்ண வேண்டியிருக்கும். பே பண்ணிட்டீங்கன்னா அவங்க இன்ஃப்ரண்ட் ஆஃப் அவங்க முன்னாடி வந்து நீங்கள் சைன் பண்ணி அவங்க ஒரு டாக்குமெண்ட்டை வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. அதே டாக்குமெண்ட் அதை நீங்கள் இந்தியாவுக்கு அனுப்பணும். அதாவது நீங்கள் அவங்க முன்னாடி வந்து சைன் பண்ணுறீங்க, நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்கன்னு அதுதான் ப்ரூஃப், ஓகேங்களா?
ஸோ இதை வந்துட்டு நீங்கள் லைவில் இருக்கீங்க, அவங்க முன்னாடி தான் சைன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் டாக்குமெண்ட். இதை நீங்கள் இந்தியாவுக்கு வந்து சென்ட் பண்ணணும். பை டிஹெச்எல்ல சென்ட் பண்ணலாம், அல்லது இந்தியன் போஸ்ட்டில் சென்ட் பண்ணலாம். இதை வந்து இந்தியாவில் போனதுக்கப்புறம் அவங்க அந்த கொரியர் வந்த ட்ராக்கிங் நம்பரை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க, எப்படி வந்துச்சுன்னு கேட்பாங்க. ஸோ கொரியர் போட்ட அந்த கவர் வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அல்லது உங்கள் ரிலேட்டிவ் கிட்ட கொடுக்குறீங்கன்னா, அவங்க இந்தியா கொண்டு போனீங்கன்னா அவங்களுடைய பாஸ்போர்ட் காப்பியும் டிக்கெட்டும் கேட்பாங்க. ஸோ எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். ஸோ இதுதான் டாக்குமெண்ட். நீங்கள் கொடுக்குற கண்டென்ட்டில் தான் பிரிண்ட் பண்ணி கொண்டு போகணும். அவங்க சைன் பண்ணி சீல் பண்ணி தருவாங்க. ஸோ இதுதான் power of attorney வாங்குறதுக்கான கொடுக்கறதுக்கான தகவல். நீங்கள் லேண்டை சேல் பண்ணுறதுக்கும் கொடுக்கலாம், அல்லது லேண்டை வந்து நீங்கள் வந்து வாங்குறதுக்கும் நீங்கள் இங்கேருந்து கொடுக்கலாம். இங்கேருந்து இந்தியாவுக்கு போகணும்னு தேவையில்லை. ஸோ இதுதான் கண்டென்ட் வந்து இந்தியாவிலேருந்து வாங்கிக்கோங்க. பிரிண்ட் பண்ணி சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு விஎஃப்எஸ் போயிட்டிங்கன்னா கவுன்சிலேட் வந்து சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. ரியாத், தமாம், ஜித்தாவை தவிர்த்து வேறு ஏரியாக்களில் நீங்கள் இருக்கீங்க, அபஹா அல்லது கமீஷ் மஷாத் அல்லது ஜீசான், இந்த ஏரியாக்களில் வரும்பொழுது கவுன்சிலேட் வந்து ஒரு சர்வீசஸ் வருவாங்க. அவங்க வந்து சர்டன் டேட் அண்ட் டைமிங்கில், அந்த டைமிங்கில் நீங்கள் வாங்க முடியும். விசிட் விசாவில் இருக்கவங்களுக்கு இது கிடைக்காது. ஒன்லி இகாமா ஹோல்டருக்கு தான் இது பாசிபிளாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் தகவல். சில நண்பர்கள் அவங்க ஃபேமிலி ஒய்ஃப் இங்கே இருப்பாங்க, அவங்களுக்கும் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. நீங்கள் இகாமாவில் இருந்தாங்கன்னா அவங்க ஃபேமிலி அவங்களும் இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி இந்தியாவில் வந்து கொடுக்க முடியும். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.